யாருங்க?
சரி சரி சரி.
ஐயா கொம்பு விட்றேங்க, கொம்பு விட்றேங்க.
டேய், அது என்னடா வார்த்தை அது?
ஓ ஐயா கொம்பு விட்றேங்க அண்ணா.
ஏண்டா மீண்டும் சொல்கிறேன், அது என்ன கொம்பு விடுறேங்கிற?
ஓ ஆ இல்லை இல்லைங்க, கொம்பு விட்றேன்னு சொன்னேன்.
ஏய், வணக்கம் வணக்கம்.
ஆ வணக்கம் வணக்கம், கும்பிட்றேங்க.
அதை சொல்லு, அதை சொல்லு.
ஏமா அந்த குழந்தை ஆகுது?
டேய், பெரியவரை பார்த்தால் மரியாதையோடு வணக்கம் செய்ய வேண்டும்.
ஓ பெரியவரை பார்த்தால் மரியாதையாக வணக்கம் செய்யணும். ஐயா கும்பிட்றேங்க.
நல்லா இருப்ப.
அப்படியா?
ஐயா சொய்ய,
டேய், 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 அது என்னடா ஐயா சொல்லுங்கிற?
ஐயா சொய்ய.
டேய், அது என்னடா சொல்லுங்கிற?
ஓ சொய்யன்றா சாமின்னு கூப்பிட்டா நேரம் ஆகுது, அதனால சாப்பிட்டா ஐயா சொய்ய.
சாட்டா சுய்.
பரவாயில்லப்பா, சுவாமின்னு கூப்பிடுறதுக்கு ரொம்ப சங்கடப்படுற பாவம்.
ஆமா ஐயா சொய்ய, ஐயா சுவாமி.
அதனால சொய்யன்னா சீக்கிரமா பிடிக்கும். டேய் சுவாமி நல்லா இருப்ப. டேய் டேய் நல்லா இரு, நல்லா இரு.
என்னங்க இவரு?
டேய் உயர்ந்த குலம் யாரு?
ஓ ஆமாங்க, இவரு ஐயரு.
ஐயரு. உயர்ந்த குலம் ஐயரு.
ஆமாங்க.
வணக்கம் பண்ணா இந்த வலது கரத்தால ஆசீர்வாதம் பண்ணணும்.
வணக்கம் அண்ணா. வலது காரத்தில் ஆசீர்வாதம் பண்ணணும்.
வெடிகாலம் அஞ்சு மணிக்கு இந்த சூத்த கயிறு கையால நன்னாரு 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 என்றார்.
அஞ்சு மணிக்கு இந்த கை.
டேய்,
ஓ
ஓ
ஏன் உனக்கு எப்படி செய்தேன் தெரியுமா?
ஏ
ஏங்க
வலது கரத்திலே
ஆ
வலது கரத்தில்
அக்னி ரேகை விடுகிறது.
சரி சரி சரி.
அக்னி ரேகை ஓடுகிறது.
என்னது?
அக்னி ரேகை.
அக்னி ரேகை விடுகிறது.
ஆமாங்க.
அதனாலே இதனாலே உங்களுக்கு ஆதி செய்தானே ஆனா எரிஞ்சு போயிடுவீங்க.
ஏய் ஆசி செய்தினாலும் எரிஞ்சு விடுமா?
ஆமா.
ஐயோ ஐயோ. ஓ வலது கரத்தில் அவருக்கு அக்னி ரேகை ஓடுதுங்களாம்.
டேய் என்ன சொல்றாரு? ஆ ஓ அக்னி குண்டம் இருக்கு அதுல.
ஆமாம், அதில் ஆசீர்வாதம் பண்ணா நம்ம எரிஞ்சு சாம்பலா போடுமா.
ஐயா சாமியாரா இது பாருங்க, அக்னி நெருப்புக்குதா நெருப்புக்குதா என்ன?
ஏய், என்னப்பா? ஆமா இருக்கு.
ஏங்க என் பீடிக்கு நெருப்பு இல்லை, கொஞ்சம் கொடுக்குறீங்களா?
அட பாவி, டேய், நான் அக்னி ரேகை ஓடுதுன்னு சொல்றேன், பீடிக்கு நெருப்பு கேட்கிறேன்.
ஓ ஆ
இது பீடிக்கு நெருப்பு குடிக்கிறது இடமா இது? இடமா இது?
இல்லைங்க, கையில் அக்னிக்குது நீங்களே.
ஐரே ஐரே ஏன் கேட்கறான் தெரியுமா?
ஏய் ஏய்,
பத்து மணிலேருந்து பேஜார் பட்டுக்கிறான், அதனால நெருப்பு உங்களுக்கு ஏன்னு கேட்கறான் உன்னை.
என்னப்ப பத்து மணில பேஜார் பட்டிருக்கான்.
ஏங்க என் பீடிக்கு நெருப்பு இல்லைங்க, அதனால உங்க கையில் அக்னி ரேகை ஓட்டுது நீங்களே.
ஏங்க என் வீட்டுல ஏங்க
டேய், அகட வேணுமா பேசாதே.
ஓ ஆ
அக்னி ரேகை ஓடுகிறதுன்னு சொன்னேன்.
ஆ இதோ பீடிக்கு நெருப்பு கேட்டேங்க.
நெருப்பா கையில் வச்சிருக்கேன் நான். பீடிக்க நெருப்பு கொடுக்கணும்.
ஆமாங்க.
டேய், அங்காரம் பிடித்தவனே,
ஐரே
பெரியவாரிடத்தில் மரியாதையா நடந்துக்கிறான்.
சரிங்க, அப்படியே ஆகட்டும்.
ஏய் மரியாதையா பேச. ஐயராண்டா ஐயராண்டா எப்பவுமே மரியாதையா பேசணும்.
சரி, மரியாதையாக பேசணும். ஆ மரியாதையாக பேசணும். ஐயரா
ஐயரே
டேய் டேய், ஏண்டா
ஐயரா
ஐயரா
அட பாவிங்க.
தப்பா நினைக்காத, அங்க நாய் உனி கட்சிங்குது.
ஏய் ஏய்,
அத்தை
நல்லா இருக்குடா டேய்.
ஓ ருத்ராட்ச மணியா?
ருத்ராட்ச மணியா?
ஏய் ஏய், இந்த அவை
சரி ஐயரா. ஆமா நீ யாரு, உன் பேரு என்ன, சமாச்சாரம் இதெல்லாம் சொல்ல மாட்டேன்றியா?
வர்றதுக்கு முன்னாடி சொல்றதுக்கு முன்னாடி தான் இல்ல கள்ள கதையெல்லாம் கேட்டு இருக்கல. அப்புறம் நான் எங்க சொல்றதா?
சரி சொல்லு.